எண்ணமெல்லாம் சிறகடிக்கும், எண்களெல்லாம் வழி கொடுக்கும், எந்நாளும் ராஜமுகம், எளியோரின் ஏறுமுகம். எந்த நிலை வந்தாலும் வந்த நிலை மாறாத நமது Rajanilai. Rajanilai T V, channel of astrology.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். என் அம்மா அப்பா இருவருக்கும் வணக்கம். ஜோதிட குருமார்கள் அனைவருக்கும் வணக்கம். நவகிரகங்களுக்கும் பஞ்சபூதங்களுக்கும் பிரபஞ்சத்திற்கும் என் அன்பான வணக்கம். கதிரவன் மதியம் அங்காரகன் முந்தியும் கருணை உள்ள சுரதம் குருவும் காரவன் காரியும் ராகுவும் கேதும் கருதுமிக சுகமாக பதினோராம் இடம் வந்து உச்ச நிலையான் என்று பரிவோடு மகிழ்ந்து அருள் செய்யும் என்றோம். உலகெங்கும் உள்ள rajanilai tv ரசிக பெருமக்கள் அனைவருக்கும் உற்சாகமான காலை வணக்கம். இன்று பிறந்தநாள் மற்றும் திருமணநாள் கொண்டாடும் அனைவருக்கும் rajanilai tv சார்பாக சொல்வது சொல்வாக்கு ராஜநிலை ஜோதிடர் ஜி செந்தில் ரிஷி, லால்குடி. இன்றைய பஞ்சாங்கம் தட்சணாய காலம் விஸ்வாவசு வருடம் ஆடி மாதம் நாலாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை இருபது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. நல்ல நேரம் காலை ஏழே முக்கால் மணி முதல் எட்டே முக்கால் மணி வரை, மாலை மூணே கால் மணி முதல் நாலே கால் மணி வரை. கௌரி நல்ல நேரம் மதியம் ஒன்னே முக்கால் மணி முதல் ரெண்டே முக்கால் மணி வரை, இரவு ஒன்றரை மணி முதல் ரெண்டரை மணி வரை. ராகு காலம் மதியம் நாலரை மணி முதல் ஆறு ஆறு மணி வரை. குளிகை நேரம் மதியம் மூணு மணி முதல் நாலரை மணி வரை. யமகண்டம் மதியம் பன்னெண்டு மணி முதல் ஒன்றரை மணி வரை. இன்றைய திதி தசமி திதி காலை பதினோரு மணி இருபது நிமிடம் வரை, பின்பு ஏகாதசி திதி. நட்சத்திரம் கிருத்திகை நட்சத்திரம். யோகம் கண்டம் கரணம் பத்திரை கரணம் காலை பதினோரு மணி இருபது நிமிடம் வரை, பின்பு பவகரணம். இன்று சந்திராஷ்டமம் சித்திரை நட்சத்திரத்துக்கு. இன்றைய கிரக நிலவரங்கள்: ரிஷப ராசியில் சந்திர பகவான் மற்றும் சுக்கிர பகவான், மிதுன ராசியில் புதன் பகவான் மற்றும் குரு பகவான், கடக ராசியில் சூரிய பகவான், சிம்ம ராசியில் செவ்வாய் பகவான் மற்றும் கேது பகவான், கும்ப ராசியில் ராகு பகவான் மற்றும் சனி பகவான். ஸோ ஜோதிட குறிப்பில் வந்து இந்த மாதம் ஃபுல்லாக தெய்வ வழிபாடு தான் பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஃபர்ஸ்ட் வந்து உங்களுக்கு வந்து குலதெய்வம் தான் ரொம்ப இம்பார்ட்டன்ட். குலதெய்வம் கோயிலுக்கு வந்து அமாவாசை தோறும் போயிட்டு வந்தால் முன்னோர்கள் செஞ்ச பாவினைகள், நீங்கள் போன ஜென்மத்தை செஞ்சது, இந்த ஜென்மத்தை செஞ்சது, இதெல்லாம் படிப்படியாக குறையும். அமாவாசை அன்னைக்கு வழிபாடு பண்ணுறது. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா பௌர்ணமி அன்னைக்கு வழிபாடு பண்ணலாம். பௌர்ணமி அன்னைக்கு ஈவினிங் தான் கோயிலுக்கு போய் வழிபாடு பண்ணணும். ஓகேங்களா? அந்த ஈவினிங் வழிபாடு பண்ணிட்டு வெளியில வரும்போது நிலா வெளிச்சத்தை கண்டிப்பாக பார்க்கணும். அதுதான் அதிர்ஷ்டத்துக்கு வந்து கொடுக்கக்கூடியது. ஸோ இதை வந்து பார்த்தீங்கன்னா பௌர்ணமி அன்னைக்கு, அல்லது வந்து போக முடியலன்னா உங்கள் லக்னத்தை பாருங்கள், என்ன லக்னமோ அதுக்கு அஞ்சாம் இடம் தான் குலதெய்வத்தை குறிக்கக்கூடியது. அதோட கிழமை, அது எந்த ராசியாக வருதோ அந்த கிழமைக்கு போகலாம். அல்லது அந்த அதிபதி எந்த வீட்டில் இருக்கிறாங்களோ அந்த கிழமைக்கு வந்து போயிட்டு வரலாம். ஓகேங்களா? அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதம் வந்து திதி நீங்கள் எந்த திதியில் பிறந்திருக்கீங்களோ அதுக்கு உண்டான தெய்வம் குறித்து கொடுத்துருக்கோம். வளர்பிறையாக இருந்தாலும் சரி, தேய்பிறையாக இருந்தாலும் சரி, அதுக்கு உண்டான திதிகள் நீங்கள் நோட் பண்ணி வச்சு அந்த திதி வழிபாடு பண்ணாலும் சக்ஸஸ் ஆகும். ஓகேங்களா? மூணாவது, இதுதான் மிக பவர்ஃபுல்லானது, வெற்றி அடைய வாய்ப்புகள் அதிகம் கொடுக்கக்கூடியது. தொண்ணூத்தொம்பது சதவீதம். குலதெய்வம் வந்து நூறு சதவீதம் பண்ணும். இது அதுக்கு அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா திதிங்கிறது ஒரு எயிட்டி எயிட்டி ஃபைவ் பர்சன்ட் வரைக்கும் நல்லது பண்ணும். இது வந்து சனி பகவான் கர்மக்காரகன். அதோட எந்த கிரகம் சேர்ந்து இருக்கிறோ அதுக்கு உண்டான தெய்வத்தை பிடிச்சிட்டிங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் எல்லா விதமான அமைப்பு நிம்மதி எல்லாமே கொடுத்துரும். ஓகேங்களா? ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா சனி பகவான் இருக்கக்கூடிய இடத்துக்கு ஜாதகத்தில் ஒன்று அஞ்சு ஒம்பது, ரெண்டு பன்னெண்டு, மூணு ஏழு பதினொன்றுல வந்து நோட் பண்ணி வச்சு பார்த்துக்கிறது ரொம்ப சிறப்பு. சனி பகவானோட புதனும் சுக்கிரனும் சேர்ந்திருந்தால் லட்சுமி நரசிம்மர் சாமியை வழிபாடு பண்ணுறது. லட்சுமி நாராயணன் சாரி லட்சுமி நாராயணன் புதனும் சுக்கிரனும் சேர்ந்திருந்தால், சனி பகவானோட புதனும் ராகும் சேர்ந்திருந்தால் மகாவிஷ்ணு. ஓகேங்களா? மகாவிஷ்ணு வழிபாடு வந்து புதனும் ராகும் சேர்ந்திருந்தால் மகாவிஷ்ணு. ஸோ புதுசாக பார்க்க நண்பர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த ராஜநிலையோட அதிர்ஷ்ட எண் வந்து உங்களோட மணிக்கட்டில் இந்த மாதிரி பர்மனெண்ட் மார்க்கர் வாங்கிக்கிங்க. ஒன் டைம்ஸ் தான் அது இருபதுலேருந்து இருபத்தஞ்சு ரூபா வரும். இந்த மணிக்கட்டில் வந்து எழுதிட்டு வாங்க. உங்களுக்கு உண்டான ராசிக்கு உண்டான அதிர்ஷ்ட எண்ணை எழுதிட்டு வாங்க. கண்டிப்பாக மாற்றங்கள் வந்து கொடுக்கும். எழுத விடாது. அதேமாரி நீங்கள் ட்ரை பண்ணி எழுதுங்க. எழுதக்கூடிய டைம் இருக்குது. காலைல ஆறு ரெண்டு, ஆறு நாலு, ஆறு ஆறு, ஆறு எட்டு, ஆறு இருபது, ஆறு இருபத்தி ரெண்டு, ஆறு முப்பத்தி மூணு, ஆறு நாற்பத்தி ரெண்டு, ஆறு ஐம்பத்தி ஒன்று. அடுத்த டைம் வந்து பார்த்தீங்கன்னா காலை எட்டு, எட்டு ரெண்டு, எட்டு நாலு, எட்டு ஆறு, எட்டு எட்டு, எட்டு இருபது, எட்டு இருபத்தி ரெண்டு, எட்டு முப்பத்தி மூணு, எட்டு நாற்பத்தி ரெண்டு, எட்டு ஐம்பத்தி ஒன்று இந்த டைமில் எழுதிட்டு வாங்க. நிச்சயமாக வெற்றி கிடைக்கும். மேச ராசி நண்பர்களுக்கு இன்று ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் தொண்ணூறு. ரிஷபராசி நண்பர்களுக்கு இன்று ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் தொண்ணூற்றி மூணு. மிதுன ராசி நண்பர்களுக்கு இன்று ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் தொண்ணூற்றி அஞ்சு. கடகராசி நண்பர்களுக்கு இன்று ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் முப்பத்தி மூணு. சிம்ம ராசி நண்பர்களுக்கு இன்று ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் இருபது. கன்னிராசி நண்பர்களுக்கு இன்று ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் பன்னெண்டு. துலாம் ராசி நண்பர்களுக்கு இன்று ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் பதினாலு. விருச்சக ராசி நண்பர்களுக்கு இன்று ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் நாற்பத்தி இரண்டு. தனுசு ராசி நண்பர்களுக்கு இன்று ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் ஐம்பத்தி நாலு. மகர ராசி நண்பர்களுக்கு இன்று ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் எழுபத்தி ரெண்டு. கும்ப ராசி நண்பர்களுக்கு இன்று ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் அறுபத்தி ஆறு. மீனராசி நண்பர்களுக்கு இன்று ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் எண்பத்தி ஏழு. ஸோ உங்களுக்கு உண்டான ராஜநிலை எண்ணை வந்து எழுதுங்க. நீங்கள் வெற்றி அடைங்க. அதுக்கப்புறம் உங்கள் நண்பர்கள் உறவினர்கள் எல்லாத்துக்கும் இந்த தகவலை கொடுங்க. வீடியோவை ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம். உங்களிடம் இந்த விடைபெற்றுக் கொள்வது உங்கள் சொல்வாக்கு ராஜநிலை ஜோதிடர் ஜி செந்தில் ரிஷி, லால்குடி.